அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் எழுநூற்றி தொண்ணூற்றி ஓராவது நாளை எட்டியிருக்கிறது. இந்த எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்றாவது நாளில் அபு சுஹைப் சுபாப் பற்றி நிறைய மேலை நாட்டு ஊடகங்கள் எழுதி கொண்டிருக்கின்றன. நான் நேற்று உங்களிடத்திலே ஒரு செய்தியை சொன்னேன். அபு சுபாப் என்பவன் வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் என்ற பத்திரிகைக்கு பேட்டி கொடுத்ததாக ஒரு செய்தியை வெளியிட்டார்கள். ஒரு பே பேட்டியை வெளியிட்டார்கள். ஆனால் அவனுக்கு ஆங்கிலம் தெரியாது. அப்படியானால் அபு சுபைபை எந்த அளவுக்கு அவர்கள் பெரிதாக ஹமாஸுக்கு எதிரான ஒரு பாலஸ்தீன போர் வீரன் என காட்ட முயற்சி செய்திருக்கிறார்கள் என்பது தெரிகிறது. இன்று இன்னும் அதிகமான பல தகவல்கள் வெளியே வந்திருக்கிறது. இஸ்ரேலுடைய பத்திரிகைகளும் மேலே நாட்டு ஊடகங்களும் அவனுக்காக இரங்கல் செய்திகளையும் இரங்கல் கட்டுரைகளையும் வெளியிட்டிருக்கிறது. அந்த இரங்கல் செய்திகளும் இரங்கல் கட்டுரைகளும் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், அபு சுபாபும் அவர் அவரை போன்ற பாலஸ்தீனத்தில் உள்ள பல்வேறு நயவஞ்சக கூட்டங்களும் இல்லை என்று சொன்னால் இஸ்ரேல் இந்த அளவுக்கு காசாவுக்குள்ளால் புகுந்திருக்க முடியாது. அப்படியானால் இஸ்ரேல் படைகள் என்ன செய்து கொண்டிருந்தன என்பது ஒரு பெரிய கேள்விக்குறி ஆகிறது. நாம் இந்த எழுநூத்தி தொண்ணூத்தொரு நாளும் போ போடுகின்ற காணொலியில் பல செய்திகளை உங்களுக்கு சொல்லியிருக்கிறோம். இஸ்ரேலிய படைகள் காசாவுக்கு செல்ல மாட்டேன் என்று மறுக்கிறார்கள். பத தங்களுக்கு தரப்பட்ட அந்த உத்தியோகத்தை ராஜினாமா செய்கிறார்கள். ரிசர்விஸ்ட் மீண்டும் அழைத்தால் வரமாட்டேன் காசாவுக்கு என்று சொன்னால் வரமாட்டேன் என்று சொல்லுகிறார்கள். பலர் தற்கொலை செய்து கொள்கிறார்கள். காயம்பட்ட குடும்பங்கள் பெரிய அளவில் பாதிக்கப்பட்டு நடுரோட்டில் நிற்கின்றன. அவர்களுக்கு வாக்களிக்கப்பட்ட எந்த உதவியும் இஸ்ரேல் செய்யவில்லை. இடையே முன்னாள் இஸ்ரேலிய பிரதமர் எஹுத் பாரக் அவர்கள் கொடுத்த ஒரு அறிக்கையில், ஒரு பேட்டியில், இஸ்ரேல் தன்னுடைய வெற்றியை வெற்றி என்று சொல்லிக் கொண்டிருக்கும் போது பாலஸ்தீனத்தில் என்ன நடந்தது, இஸ்ரேலுக்குள்ளால் என்ன நடந்தது என்பது பல ஆயிரம் குடும்பங்கள் சீரழிக்கப்பட்டன. காசாவில் யுத்தத்தில் கலந்து கொள்ளாத எழுபத்தி ஐயாயிரம் பேர் கொலை செய்யப்பட்டார்கள். நாம் நமது தோல்விகளை மறைத்து கொண்டு அதை வெற்றியென பிரகடனப்படுத்துவது சரியில்லை என்று சொன்னதை உங்களுக்கு தனியாக ஒரு காணொலியாகவே தந்தேன். ஆக இஸ்ரேலுடைய வெற்றிக்கு அபு சுபாப் போன்ற நயவஞ்சகர்கள் தான் காரணம் என்று சொன்னால், இன்று அதை மேலை நாட்டு பத்திரிகைகளும் இஸ்ரேலிய ஊடகங்களும் அதனை பெரிதுபடுத்தி அவனுக்காக பயங்கரமான இரங்கல் செய்திகளை வெளியிடும் போது அவன் சாதித்ததை எல்லாம் சொல்லுகிறார்கள். பல முனிசிபாலிட்டி தலைவர்களை கொலை செய்வதற்கு அவன் உதவி செய்திருக்கிறான். அத்தனை பேரும் முஸ்லிம்கள். பெரிய கூட்டுப்படுகொலை ஒன்று நடந்து கொண்டு இருக்கின்ற போது இவர்கள் எல்லா இடமும் பரவி நின்றிருக்கிறார்கள். குறிப்பாக பைத் லோகியாவில் இஸ்ரேலோட வெற்றிகள் அனைத்திற்கும் இந்த அபு சுபா போன்ற நயவஞ்சகர்கள் தான் காரணம் என்று சொல்லுகிறார்கள். அவர்கள் இன்று பாராட்டுகிறார்கள் அவருடைய பத்திரிகைகளில். அப்போ இஸ்ரேலிய இராணுவம் முழுமையான அழிவைத்தான் அங்கு சந்தித்திருக்கிறது. இது போன்ற நயவஞ்சகர்கள் முஸ்லிம்களுக்கிடையே முஸ்லிம்களாக புகுந்து செய்த தாக்குதல்களைத்தான் இஸ்ரேல் தன்னுடைய வெற்றியாக காட்டியிருக்கிறது என்பது உண்மை. இல்லை என்றால் தற்கொலை, அவர்கள் செய்து கொண்ட தற்கொலை கொத்து கொத்தாக அழிந்தது. நாம் அவர்கள் கொத்து கொத்தாக அழிவதை போடும் போதெல்லாம் நமது நேயர்களில் பலர் வந்து ஆச்சரியப்பட்டார்கள், இப்படியாக அழிப்பார்களா என்று. ஆனால் இஸ்ரேலிய இராணுவம் அங்கே சிட்டிங் டக்ஸ் என்று சொல்லக்கூடிய அளவில் லாவகமாக மாட்டி அழிந்திருக்கிறார்கள். உள்ளே புகுந்து அழிவுகளை செய்தவர்கள் அபு சுபா போன்ற அவனுக்கு அவனுக்கு ஒரு அமைப்பு, அதற்கு பெயர் இஸ்ரேல் வைத்த பெயர் பாப்புலர் ஃபோர்ஸஸ். ஆக இந்த நயவஞ்சகர்களை எதிர்த்து போராடிதான் இஸ்ரேல் போராளிகள் ஒரு வெற்றியை ஈட்டியிருக்கிறார்கள். இவர்களையும் விஞ்சி இஸ்ரேல் ஒரு போர் நிறுத்தத்தை அங்கே ஒத்துக்கொண்டது தன்னை காப்பாற்றிக் கொள்ள என்று சொன்னால் அது போராளிகளினுடைய பயங்கரமான ஒரு அணுகுமுறையை காட்டுகிறது. வரலாற்றில் சலாவுதீன் அய்யூபி அவர்கள் தமது முதல் கிபிலா அல் அக்ஸாவை அல்லது ஜெருசலத்தை மீட்பதற்கு மேற்கொண்ட முயற்சிகளின் போது ஜெருசலத்தை சுற்றி இருந்த முஸ்லிம் மன்னர்களெல்லாம் கிறிஸ்தவ படைகளுக்கு உதவி செய்வதாக இருந்தார்கள். அவர்களை தன் வயப்படுத்தாமல் அங்கே ஒரு யுத்தத்தை தொடங்குவது நாம் இறுதியில் முஸ்லிம் மன்னர்களோடு சண்டையிடுகின்ற ஒரு வேலையைத்தான் செய்ய வேண்டியது இருக்கும் என்று கருதி அவர்கள் அவர்களோடு சண்டையிடுவதை முழுமையாக தவிர்த்து அவர்களை திரும்ப திரும்ப அழைத்து பேசி அழைத்து பேசி என்று சொன்னால் அழைத்து பேசி நாம் நமது முதல் கிபிலாவை மீட்க வேண்டும், அல் குத்ஸை மீட்க வேண்டும் என்று அவர் சொல்லுகின்ற போது அது அவர் ஏதாவது திட்டத்தை சொன்னால் அதை அப்படியே கொண்டு போய் கிறிஸ்தவர்களிடம் ஒப்படைத்தவர்கள் அங்கே வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அவர்களையும் மிஞ்சி அவர்களோ அவர்களை பெரிய பெரிதாக பொருட்டாக கருதாமல் அவர்களோடு மோதிக்கொண்டிருக்காமல் இவர்களில் கடைசி மனிதர் வரை அழித்த பிறகுதான் நாம் அல் அக்ஸாவை அல்லது ஜெருசலத்தை மீட்போம் என்று முடிவு செய்யாமல் மிகவும் சாதுரியமாக எதிரிகளை கையாண்டார்கள். அதுபோல இப்பொழுது ஹமாஸ் மிகவும் சாதுரியமாக இந்த நயவஞ்சகர்களை கையாண்டிருக்கிறார்கள். இவர்களோடு நேரடியாக மோதாமல் நேற்றும் அவர்களுக்கு பொது மன்னிப்பை வழங்க தயாராக இருக்கிறோம். ஆனால் உங்களில் யாராவது காசாவில் வாழ்கின்ற அப்பாவி மக்களை கொன்றவர்கள் இருந்தால் அவர்களுக்கு நான் மரண நாங்கள் மரண தண்டனை தான் தருவோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இப்படி இன்று எல்லோ லைனுக்கு அப்பால் உள்ள பகுதிகளை ஹமாஸ் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதற்கு இதற்கு இந்த என்பதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. அப்போ இந்த அபு சுபை போன்றவர்களுடைய தகவல்கள் இப்பொழுது நமக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை தருகிறது. இஸ்ரேலுடைய இந்த ஆக்கிரமிப்புக்கு முழுக்க முழுக்க காரணம் உதவி செய்தவர்கள் இவர்கள் தான் என்று. ஆனால் அவரை சரியான தண்டனை கொடுத்திருக்கிறார்கள். பொதுமக்களே ஒன்று கூடி அடித்து அழித்திருக்கிறார்கள். அடுத்து ட்ரம்ப் வந்து இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தையை உடனே தொடங்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் இஸ்ரேல் ஒரு பாடி, ஒரு கடைசியாக தரப்பட்ட ஒரு உடல், அது எங்களுடையதல்ல என்று ஒரு டிஸ்பியூட்டை கிரியேட் பண்ணிட்டு தன்னுடைய ஜெனோசைட் என்ற அந்த கூட்டுப்படுகொலையை தொடர்ந்து கொண்டே இருக்கிறது தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. நேற்று ஒரு ஒன்பது பேர் ஷஹீதாக்கப்பட்டு இருக்கிறார்கள். எழுபதாயிரத்தி நூற்றி பன்னெண்டு பேர் இதுவரைக்கும் ஷஹீதாகி இருக்கிறார்கள். அதாவது போர் நிறுத்தத்திலும் இஸ்ரேல் தன்னுடைய கொலைபாத செயல்களை நிறுத்தவில்லை என்பதுதான் அதில் முக்கியமான கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். இந்த கொலைகள் பெரும்பாலும் கான்யூனிசை சுற்றியே நடக்கிறது. அந்த கான்யூனிஸ் மீது இவனுக்கு என்ன அவ்வளவு கடுப்பு என்று தெரியவில்லை. இதுவரைக்கும் வெற்றி கொள்ள முடியவில்லை. ஒரு முறையாவது அதை நம் கைவசப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று முயற்சிக்கிறானா என்ற தெரியவில்லை. ஆனால் எதுவும் நடக்காத ஒரு விரக்தி அடைந்த மனிதனாகத்தான் இருக்கிறார். ஆக ஒரு பாடி எங்களுடையதல்ல என்று சொல்லி அந்த முதல் கட்டம் இன்னும் முடியவில்லை என்று ஒரு பல்லாங்கே போட்டிருக்கிறான். ட்ரம்ப் சொல்லியிருக்கான், இனிமேலாம் காலத்தை இழுத்து கொண்டு இருக்க முடியாது, அடுத்த கட்ட பேச்சுவார்த்தையை நாம் உடனேயே மேற்கொண்டு செல்ல வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். அவருக்கு கத்தர் வந்து அதிகமாக அழுத்தத்தை கொடுக்குது. கத்தரும் ஓரளவுக்கு துருக்கியும். கத்தர் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், சீஸ்பயர்ங்கிறது போர் நிறுத்தத்திலையும் அதனுடைய வயலேஷன், அதனை மீறுவது தொடர்ந்து கொண்டு இருக்கும் நிலையில் இதை ஒரு போர் நிறுத்தம் என்று எடுத்துக்கொள்ள முடியாது. ஒன்று. ரெண்டாவது, கத்தர் சொல்லக்கூடிய மிக முக்கியமான விஷயம், வெஸ்ட் பேங்கில் இஸ்ரேல் தன்னுடைய தாக்குதலை நடத்தவில்லை நிறுத்தவில்லை என்று சொன்னால், மேற்கரையில் இஸ்ரேல் தன்னுடைய தாக்குதலை நிறுத்தவில்லை என்று சொன்னால் இந்த போர் நிறுத்தத்தில் எந்த அர்த்தமும் இல்லை. ஆகவே போர் நிறுத்தம் என்பது அங்கேயும் வர வேண்டும் என்று. அப்ப இதை இணைத்து பார்க்கும்போது கவுட்ரஸ், ஆண்டோனியோ கவுட்ரஸ் என்ற யுஎன் பொதுச் செயலாளர் சொல்வது போல, வெஸ்ட் பேங்கிலையும் இத்த நிற்க வேண்டும், தனி பாலஸ்தீனம் உருவாக்கப்பட வேண்டும், அதில் நான் பின்வாங்க மாட்டேன் என்று சொல்லியிருக்கிறார். அதையே கத்தரும் சொல்லியிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு பார்டரின் அடிப்படையில் தனி பாலஸ்தீனம் உருவாக்கப்பட வேண்டும் என்று பணம் தரும் பசு சவுதி அரேபியாவும் ட்ரம்பிடம் சொல்லியிருக்கிறது. ஆக இந்த அழுத்தங்களால் ட்ரம்ப் அடுத்த கட்ட நோ பேச்சுவார்த்தையை நோக்கி மிகவும் சீரியஸாக போய்கொண்டிருக்கிறார். அடுத்தது உலக நோக்கர்கள், அதே போல முஸ்லிம் நாடுகளில் உள்ள மிகப்பெரிய எழுத்தாளர்கள் எல்லாம் காசா மக்களை கைவிட்டவர்களின் பட்டியலில் சிரியா, லெபனான், பாலஸ்தீன் அதாரிட்டி இந்த மூன்றையும் குறிப்பிடுகிறார்கள். நீங்கள் இறைவனிடம் பதில் சொல்ல வேண்டியது இருக்கும். இவ்வளவு இக்கட்டான சூழ்நிலையில் நீங்கள் பாலஸ்தீன மக்களுக்கு எதுவும் செய்யவில்லை, வார்த்தைகளால் கூட எதுவும் நீங்கள் செய்யவில்லை, மாறாக இஸ்ரேலுக்கு உதவி செய்தீர்கள். சிரியாவை பொறுத்த வரைக்கும் நிறைய அடி வாங்கிட்டே உதவி செய்தான். லெபனானை லெபனானோட லெபனான் சொல்லும்போது ஹிஸ்புல்லாவை சொல்லல, லெபனானில் இப்பொழுது இருக்கின்ற நவாப் சலாம் என்ற பிரைம் மினிஸ்டர், நீ வந்து போராளிகள் ஆயுதத்தை கீழே வைக்க வேண்டும் என்று சொல்வது எல்லா இஸ்லாமிய விழுமியங்களுக்கும் எதிரானதாக இருந்தது. அதே போல இன்னொரு பெரிய துரோகத்தை செய்தாய், போராளிகள் ஆயுதத்தை கீழே வைக்க வேண்டும் என்று சொல்லுகின்ற நேரத்தில் இஸ்ரேல் தொடர்ந்து தன் தாக்குதலை நடத்தி கொண்டிருந்தது. லெபனானுடைய பூமிக்குள் அது புக எல்லா முயற்சிகளையும் மேற்கொண்டது. அதை நீ கண்டுகொள்ளாமல் ஹிஸ்புல்லாவை பற்றியே பேசிக் கொண்டிருந்தாய் என்று சொல்கிறார்கள். பாலஸ்தீன் அதாரிட்டியை பொறுத்த வரைக்கும் அபு சுபாப் போல அவர்கள் பயங்கரமாக ஹமாஸ் போராளிகளை காட்டிக் கொடுப்பதும் இஸ்ரேலுக்கு அடிவருடுவதுமாக கடைசி வரைக்கும் இருந்தார்கள். இப்பொழுது மிக அதிகமாக பாதிக்கப்படுவது மேற்கரையில் வாழ்கின்ற மக்கள் தான். அங்கே போராளிகள் எதிர்த்து போராடி கொண்டு இருக்கிறார்கள். பாலஸ்தீன அதாரிட்டி என்று சொல்லக்கூடிய இந்த அப்பாஸோடைய ஆட்கள் ஆள்காட்டும் வேலையைத்தான் செய்து கொண்டு இருக்கிறார்கள். அடுத்தது ஜெருசலம். ஜெருசலத்துல ஜெருசலம் இன்றைய செய்திகளில் மிக முக்கியத்துவத்தை பெறுகிறது. அது என்னவென்று சொன்னால், ஜெருசலத்துல பெத்லஹேம்ல இயேசுநாதர் பிறந்ததாக கருதப்படக்கூடிய அந்த நேட்டிவிட்டி சர்ச்சுக்கு பக்கத்துல மாங்கர் ஸ்கொயர் என்று சொல்லக்கூடிய இடத்தில் ஒரு கிறிஸ்துமஸ் விளக்கை ஏற்றுவார்கள். ஒரு செடி, அதுல ஒரு கிறிஸ்துமஸ் விளக்கை ஏற்றுவார்கள். அதுதான் அவங்க கிறிஸ்துமஸுடைய தொடக்கம் என்று நினைக்கிறார்கள். ஆகவே அந்த விளக்கை ஏற்றுவதற்கும் அந்த செடியை இது பண்ணுவதற்கும் பெத்லஹேம் நகராட்சி முஸ்லிம்களின் கைகளில் இருக்கிறது. வழக்கமாக அவர்கள் அங்குள்ள கிறிஸ்தவ தலைவர்களை சந்தித்து நாங்கள் என்னவெல்லாம் உங்களுக்கு ஏற்பாடு செய்து தர வேண்டும் என்று கேட்பார்கள். அவர்கள் சொல்லுகின்ற ஏற்பாடுகள் எல்லாம் செய்து கொடுப்பார்கள். அந்த ஏற்பாடுகளுக்கு பிறகு அங்கே அந்த நேட்டிவிட்டி சர்ச்சுக்கு பக்கத்தில் உள்ள மான்கர் ஸ்கொயர்ல விளக்கேறியும். மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு பிறகு இப்பதான் அந்த விளக்கு ஏற்றப்படுகிறது என்று கிறிஸ்தவர்கள் மிகவும் சந்தோஷப்பட்டிருக்கிறார்கள். அங்கே இதனால் டூரிசம் என்று சொல்லக்கூடிய வந்து போபவர்கள் உல்லாச பயணிகளுடைய கூட்டம் பெரிய இருக்கிறது. அதனால் ஓரளவுக்கு அங்கே பொருளாதாரமும் ஓரளவுக்கு உயிர் பெறும் என்று நம்புகிறார்கள். இதுல நம்ம மிக முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியது, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு பிறகு வந்த கிறிஸ்துமஸ்ல அந்த பெத்லகேம் கிறிஸ்தவர்கள் என்ன செய்தார்கள் என்று சொன்னால், ஒரு இடிபாடுகளுக்கு இடையே குழந்தை இயேசு இருப்பதாக ஒரு கிடப்பது போல ஒரு பெரிய கேரிகேச்சரை உருவாக்கி உலகம் முழுவதும் பரப்பினார்கள். கேட்டதற்கு காசாவில் குழந்தைகள் கொலை செய்யப்படுவதற்கு கொலை செய்யப்படுவது எங்களால் பொறுத்து கொள்ளப்படுவதில்லை, முடியவில்லை, அதனால் குழந்தை இயேசுவை இஸ்ரேல் கொலை செய்து விட்டது என்ற செய்தியை நாங்கள் அதில் சொல்லியிருக்கிறோம் என்று. இப்போ ஜெருசலத்துல ஆயிரத்தி எண்பத்தி ஐந்து குழந்தைகள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதை சிம்பாலிக்கா கிறிஸ்துமஸ் இதுல ஒரு இதாக காட்டியிருக்கிறார்கள். ஆயிரத்தி எண்பத்தி ஐந்து குழந்தைகள் கொலை செய்யப்படவில்லை, அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்கிறார்கள், பலர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த ஆயிரத்தி எண்பத்தி ஐந்து குழந்தைகளுக்கும் சிம்பாலிக்கா அங்க ஒரு இதை பண்ணியிருக்காங்க. ஆக ஜெருசலத்துல கோலாகலமாக இல்லாவிட்டாலும் ஓரளவுக்கு உற்சாகத்தோடு கிறிஸ்துமஸ் பெத்லஹேமில் தொடங்கி இருக்கிறது. அது முஸ்லிம்கள் செய்ய வேண்டிய ஏற்பாடுகளை செய்திருக்கிறார்கள். அதில் நெஞ்சை தொடுகின்ற ஒரு செய்தி என்னவென்று சொன்னால், பல்வேறு பகுதிகளிலும் இருந்து வந்த கிறிஸ்தவர்கள், குறிப்பாக இஸ்ரேலில் வாழுகின்ற கிறிஸ்தவர்கள், சில யூதர்களும் வந்து கலந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் எல்லாம் அங்கே கிடக்கின்ற இடிபாடுகளையும் முஸ்லிம்கள் எந்த அளவுக்கு கொலை செய்ய படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்பதையும் பார்த்து கண்ணீர் வடித்துவிட்டு, இவ்வளவு பொறுமையை மேற்கொண்ட இந்த மக்கள் உண்மையிலேயே மிகப்பெரியதொரு அதிசய சக்தி தான் என்று பாராட்டி இருக்கிறார்கள். ஆக அந்த ஜெரு இப்பொழுது நடக்கின்ற அந்த கிறிஸ்துமஸ் ஜெருசலத்தில் இஸ்ரேல் செய்த கூட்டுப்படுகொலைகளையும் அது செய்த இதர அநியாயங்களையும் உலகுக்கு அறிவுறுத்துவது போல் அமைந்திருக்கிறது. அதே போல மேற்கரையில் நேற்று ஜெனின், ஜெரிச்சோ, நபிலஸ், ஹெப்ரான் ஆக போன்ற இடங்களில் போராளிகள் பயங்கரமாக போராடி இஸ்ரேலிய இராணுவத்தை அடித்து துரத்தி இருக்கிறார்கள். ஜெருசலம் ஜெருசலமும் மேற்கரையினுடைய பல்வேறு பகுதிகளும் கொஞ்சம் கொஞ்சமாக போராளிகளின் கட்டுப்பாட்டுக்குள் வந்து கொண்டிருக்கிறது. இதை இஸ்ரேலிய ஊடகங்கள் ஊர்ஜிதம் செய்கின்றன. என்ன சொல்லுகின்றன என்று சொன்னால், நீ வந்து ரெண்டரை வருஷமா சண்டை போட்டு ஒன்னையும் சாதிக்க முடியல, எழுநூத்தி தொண்ணூத்தோரு நாளா உன் கூட்டுப்படுகொலை நேரத்துல, ஆனாலும் காசாவில் இருந்த ஒரு நாலு அல்லது ஐந்து முனிசிபாலிட்டியை நீ கையகப்படுத்தவில்லை. உனக்கு அங்க இதுக்கு முனாஃபிகள் கூட்டம் எக்கச்சக்கமா பணத்தையும் ஆயுதத்தையும் கொடுத்த, இப்ப அது அவ்வளவு ஹமாசு கையில போயிட்டு முனாஃபிகள் பல பேர், அதாவது உன்னுடைய கொராபரேட்டர்ஸ் என்று சொல்லக்கூடிய உனக்கு உதவி செய்தவர்கள் எல்லாம் ஹமாஸோட அணியிலே போய் சேர்ந்து கொண்டு இருக்கிறார்கள். மீதி உள்ளவர்கள் நடு ரோட்டிலே பொதுமக்களால் போட்டு அடித்து கொலை செய்யப்படுகிறார்கள். இதை ஒரு பெரிய வெற்றி என நீ காட்டிக்கொள்ள முயற்சி செய்யாதே. அதே போல இப்பொழுது மேற்கரையில் நீ வந்து மேற்கரை சும்மாதான் இருந்தது, நீ தான் யுத்தத்தை உருவாக்கினாய். இதை இயால் சமீர் இப்பொழுது உள்ள இராணுவ தளபதி சொல்லுகிறார். அவர் தான் முன்ன நின்று சண்டை போடணும். அவரே என்ன சொல்றாருன்னா, மேற்கரை நெத்தன்யாகுனுடைய உருவாக்கம், மேற்கரையினுடைய போர் நெத்தன்யாகுனுடைய உருவாக்கம். எத்தனையோ இராணுவ அதிகாரிகள் சொல்லிவிட்டார்கள், நாம் இப்படி தொடர்ந்து மேற்கரையில் இளைஞர்களையும் குழந்தைகளையும் கொலை செய்வதும் கைது செய்வதும் பெண்களை பெண்களையும் குடும்பங்களையும் அங்கிருந்து அகற்றுவதும் நமக்கு ஒரு பெரிய தலைவலியாக மாற இருக்கிறது என்று அந்த தலைவலி இப்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக வலிக்க தொடங்கி இருக்கிறது. அந்த தலைவலி முழுமை பெறும்போது இஸ்ரேல் அங்கிருந்து வெளியேற வேண்டியது இருக்கும். அடுத்தது மர்வான் பர்கோத்தியும் மர்வான் பர்கோத்தி ஒரு ஆள் நாற்பது வருஷமா ஜெயிலில் இருக்கிறத பற்றி சொன்னேன். போன பார்கெயின்ல ரெண்டாயிரத்தி பதினாலு நாலு பார்கெயின்ல யஹ்யா சின்வார் வெளியில வரணுமா அல்லது மர்வான் பர்கோத்தி வெளியில வரணுமாங்கிற அந்த போட்டியில் அந்த இதில் மர்வான் பர்கோத்தி ஹமாஸுக்கு எதிராக இருந்தார். அப்போ ஆனாலும் அவங்களுக்குள்ளால என்ன இலட்சியத்தில் ஒன்றாக இருந்தார்கள். அப்போ மர்வான் பர்கோத்தி சொன்னாரு, யஹ்யா சின்வாரை வெளியில அனுப்புவோம், அவன் நல்ல மூளை உள்ளவனா இருக்கான், அவர் பெரிய யுத்தத்தை தொடங்கி ஜெயிக்கிறதுக்குள்ள ஆற்றல்கள் அவனிடம் இருக்கிறது என்று யஹ்யா சின்வாரை வெளியில விட்டார். இப்ப மர்வான் பர்கோத்தியை உலகம் முழுவதும் அவர் எந்த ட்ரெயினும் இல்லாம எந்த குற்றச்சாட்டும் இல்லாமல் சிறையில் வைத்து சித்திரவதை செய்யப்படுகிறார். அவரை வெளியிட வேண்டும் என்று உலகம் முழுவதும் நேற்று ஸ்வீடன்ல மிகப்பெரியதொரு ஆர்ப்பாட்டம் நடந்திருக்கிறது. அதே போல சிஃபா ஹாஸ்பிட்டல்ல டாக்டர் சஃபியாவை கூட்டிட்டு போய் ரொம்ப சித்திரவதை பண்ணிட்டு இருக்கானோ அவர் மீதும் எந்த குற்றச்சாட்டுகளும் இல்லை. என்ன அநியாயம்னா, இவன் செய்யறது காசால ஆக்கிரமிப்பு, ஆக்கிரமிச்சு அங்க இருக்கக்கூடியவங்களை கூட்டிட்டு வந்து ஜெயிலில் வச்சு கொலை செய்வதும் பட்டினி போட்டு கொல்வதும் இது போன்ற முக்கியஸ்தர்களை வந்து ஒன்றுமில்லாமல் ஆக்குவது இவனுக்கு ஒரு பெரிய போர்த்தந்திரம் என்று நினைத்து கொண்டு இருக்கிறார். அந்த இருவரையும் வெளியிட வேண்டும் என்பது இதுவரைக்கும் ஹமாஸோடைய கோரிக்கையாக இருந்தது. பிறகு மர்வான் கர்வோ பர்கோத்தியோடைய இஷ்யூவை ட்ரம்ப் எடுத்துக்கிட்டாரு. இப்போ உலகம் முழுவதும் ஒரு குரல் கேட்கிறது, ஒரு குரல் எழுகிறது. அது என்னவென்று சொன்னால், மர்வான் பர்கோத்தியையும் சிஃபா ஹாஸ்பிட்டல் சாஃபியாவையும் வெளியிலே விட்டுவிட வேண்டும் என்பது. அடுத்தது, ஈரானில் ஒரு பெரிய ஆட்சி கவிப்பை நாங்கள் முயற்சி செய்தோம், ஆனால் அதில் வெற்றி பெற முடியாமல் போய்விட்டது. அதே போல ஈரானில் நாங்கள் பெற்ற இரண்டாவது தோல்வி என்னவென்று சொன்னால், இமாம் காமினியை எப்படியாக கொலை செய்துவிட வேண்டும் என்று அடுக்கடுக்காக தூது உளவுத்துறையை அனுப்பினோம், அதுவும் நாங்கள் வெற்றி பெற முடியவில்லை என்று இந்த அறிவிப்பு ஒரு பெயர் சொல்ல விரும்பாத ஒரு அமெரிக்க இராணுவ அதிகாரி சொல்லியிருக்கிறார். அதன் பிறகு காமினியினுடைய பாதுகாப்பு அதிகப்படுத்தப்பட்டிருக்கிறது என்று செய்திகள் சொல்லுகின்றன. அதே நேற்று ஸ்டாக்ஹோம்ல ஸ்வீடன்ல மிகப்பெரியதொரு போராட்டம் பாலஸ்தீன மக்களுக்காக நடந்திருக்கிறது. அதில் அவர்கள் முன்னே வைத்த கோஷங்களில் ஒன்று, bombing civilians is not self defence, உன்னுடைய தற்காப்பு என்பது அப்பாவி மக்களை கொலை செய்வதல்ல என்பது ஒரு கோஷம். இப்போதாவது நீ படுகொலைகளை ஜெனோசைடை நிறுத்து, கூட்டு படுகொலைகளை நிறுத்து என்று கேட்டுவிட்டு உலக மக்களை ஸ்டாண்ட் அப் ஃபார் பாலஸ்தீனியன் என்று சொல்லியிருக்கிறார்கள். இவர்களுடைய பேச்சின் எதிரொலியாக பேச்சின் எதிரொலியாக மிகப்பெரிய போராட்டங்கள் உலகம் முழுவதும் நடந்திருக்கிறது. வழக்கமாக ஒவ்வொரு சனிக்கிழமையும் பாலஸ்தீன மக்களுக்காக உலக மக்கள் ஒதுக்கி விடுகிறார்கள். அது நேற்று உலகெங்கும் நடந்திருக்கிறது. அதில் முக்கிய கோஷம் என்னவென்று சொன்னால், மேற்கரையில் இருந்தும் வெஸ்ட் மேற்கரையில் இருந்தும் காசாவில் இருந்தும் இஸ்ரேலிய படைகள் முற்றாக வெளியேற வேண்டும் என்பதுதான். அதாவது கத்தர் உள்ளிட்ட நாடும் கல்ல கத்தர், துருக்கி போன்ற நாடுகளும் உலக மக்களும் இப்பொழுது ஒரு கோரிக்கையை வைக்கிறார்கள். அது என்னவென்று சொன்னால், காசாவிலிருந்தும் மேற்கரையிலிருந்தும் இஸ்ரேல் முற்றாக வெளியேறிவிட வேண்டும் என்று. இந்த மேற்கரையை இருந்தால்தான் அவர்களால் தனி பாலஸ்தீனத்தை கோர முடியும் என்ற அடிப்படையில் இஸ்ரேல் மேற்கரையை பயங்கரமாக ஆக்கிரமித்து வந்தது. போராளிகள் பெருமளவில் அதை தடுத்து விட்டார்கள். இப்போ உலக அரங்கில் மிகப்பெரியதொரு கோஷமாகவும் அது மாறி இருக்கிறது. இது தனி பாலஸ்தீனத்தை நோக்கிய இன்னொரு மைல்க இன்னொரு நகர்வு என்று, மைல்கல்னு சொல்ல முடியாது, ஒரு நகர்வு என்று எடுத்துக்கொள்கிறார்கள். கத்தர் மீண்டும் மீண்டும் சிஎன்என் கொடுத்த பேட்டி, ஃபாக்ஸ் நியூஸ் கொடுத்த பேட்டி, இது எல்லாத்திலும் கத்தருடைய அமீர் மேற்கரையிலும் காசாவிலிருந்தும் இஸ்ரேல் வெளியேறாத வரைக்கும் பிணங்கள் உழுவதை தடுக்க முடியாது என்று சொல்லியிருக்கிறார். அதில் அவர் இன்னும் ரெண்டு விஷயங்களை சொல்லுறாரு. ஒன்று, இது எங்களுடைய ரீஜனல் பாதுகாப்போடு சம்பந்தப்பட்டது. அது அரபு நாடுகளில் உள்ள மக்கள் ரொம்ப கொந்தளிச்சு போய் இருக்கிறாங்க. நாங்கள் இந்த மரணங்களை நிறுத்த தவறிவிட்டோம் என்று எங்கள் மீது பயங்கரமான கோபத்தில் இருக்கிறார்கள். ஆகவே இந்த ரெண்டு இதிலும் இருந்து நீங்கள் இஸ்ரேலை வெளியேற்றினால்தான், ட்ரம்புடன் சொல்றாங்க, நீங்க வெளியேற்றினால்தான் நாங்க அங்க ஆட்சியில இருக்க முடியும் என்ற அளவுக்கு வந்து விட்டார்கள். அப்போ அங்குள்ள மக்கள் பொறுமுகிறார்கள், வெடிக்க முடியவில்லை, காத்திருக்கிறார்கள் காத்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் இஸ்ரேல் இங்க பிணங்களை வீழ்த்தும் போது அங்கே என்ன நடக்கிறது என்று சொன்னால், அரபு நாடுகளுக்கு, அரபு மன்னர்களுக்கு அதிகமான அழுத்தங்கள் சென்று சேருகின்றன என்பது அதிலிருந்து தெரிகிறது. அதே போல இவ ஒவ்வொரு முறையும் அல் அக்ஸாவை டீசெக்ரேட் பண்ணும்போது, அதை அசிங்கப்படுத்தும் போதெல்லாம், அசுத்தப்படுத்தும் போதெல்லாம் அந்த மக்கள் இன்னும் அதிகமாக ஆதங்கப்படுகிறார்கள். இந்த அரபு நாடுகளுடைய மக்கள் எடுக்கின்ற இந்த ஆதங்கம், சிலர் கட்டுரையும் எழுதியிருக்காங்களா, அவங்கள அரபு நாடுகள் வார்ன் பண்ணியிருக்கு, இதெல்லாம் இங்கே எழுதக்கூடாது அப்படின்னு சொல்லி. ஆனால் அந்த பத்திரிகையாளர்கள் சிலர் பொறுமை கொண்டு எழுதவும் தொடங்கிவிட்டார்கள். ஆகவே இந்த அழுத்தம் தாங்க முடியாமல் மேற்கரையிலிருந்தும் காசாவிலிருந்தும் இஸ்ரேல் வெளியேறலாம், அதற்கு ட்ரம்ப் ஓயாமல் அழுத்தம் கொடுத்து கொண்டு இருக்கிறார் என்று ஆக்சியோஸ் என்ற செய்தி சொல்லுகிறது. அதை யோ யோகம் என்ற இஸ்ரேலிய பத்திரிகை தினமும் மூன்று முறையாவது அமெரிக்காவில் இருந்து கால் வருகிறது, ஜெனோசைடை நிறுத்து சீஸ்ஃபயர்னுடைய அடுத்த கட்டத்துக்கு போவோம் என்று. ஆனால் நேற்று நான் உங்களுக்கு சொன்னது போல கிறிஸ்துமஸ் கிறிஸ்துமஸுக்கு முன்னாடி அது தொடங்கும் என எதிர்பார்க்கிறோம். இணைந்திருங்கள், அவ்வப்போது நடப்பதை தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.